இரு பக்கங்கள். ஒரு நாணயத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு இரண்டு பக்கங்கள் உண்டு. அதே போல கிறிஸ்தவ வாழ்வை எடுத்துக்கொண்டாலும் அதற்கு இரண்டு பக்கங்கள் உண்டு. ஒரு பக்கம் நம்பிக்கை, மற்றொரு பக்கம் அன்பு. இந்த இரண்டு பக்கங்கள் இல்லாமல் நாணயம் இல்லை. அதே போல நம்பிக்கையும் அன்பும் இல்லாமல் கிறிஸ்தவ வாழ்வு இல்லை என்பதைத்தான் தூய பவுல் இன்று கொலோசையருக்கு எடுத்த எடுப்பிலேயே, அறிமுக கடிதத்திலேயே நமக்கு எடுத்துச் சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த இரண்டும் நமக்கு என்ன கொண்டு வந்து சேர்க்கும் தெரியுமா? நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். எப்படி என்று கேட்கின்றீர்களா? நம்பிக்கை வைக்கும் பொழுது, கடவுள் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது அது யாருக்கு நன்மையில் போய் முடிகிறது? நமக்கு நன்மையில் போய் முடிகிறது. ஏனென்றால் நம்பிக்கை வைக்கும் பொழுது நிறைய காரியங்களை கடவுள் நமக்கு ஏற்படுத்தி தருவார். அது எனக்கு நன்மையாக முடிய போகிறது என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அதுவே அன்பு வைக்கும் பொழுது யாருக்கு நன்மை ஏற்படுகின்றது? எனக்கும் நன்மை ஏற்படுகின்றது, பிறருக்கும் நன்மை ஏற்படுகின்றது. ஆக நம்பிக்கையும் அன்பும் இருக்கும் பொழுது எனக்கும் பிறருக்கும் இருமடங்கு நன்மை ஏற்படுகிறது என்பதுதானே உண்மை. இதற்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்ல போனால் அன்னை மரியாவின் வாழ்வு. அவர் கபிரியேல் தூதர் வந்து அவரிடம் மங்கள வார்த்தை சொல்லும் பொழுது, நான் ஆண்டவரின் அடிமை, கடவுளின் சித்தப்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொன்னார். இது அவரது ஆழ்ந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை கொண்டிருந்ததால் அவருக்கு எல்லாமே நன்மையாக முடிந்தது. மிக முக்கியமாக அவர் கடவுளின் தாயாக ஆகினார். இது அவருக்கு ஏற்பட்ட நன்மை. அதே செயலோடு அவர் என்ன செய்கின்றார்? கானாவூர் செல்கின்றார். இயேசு கிறிஸ்து வளர்ந்து பெரியவராகிவிட்டார். கானாவூருக்கு சென்று அன்பு காட்டுகின்றார். எப்படி? அங்கு ரசம் தீர்ந்து போய்விடவே நம்பிக்கையோடு சென்று தன் மகன் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் கேட்கின்றார். ஏன் கேட்கின்றார்? அங்கு இருந்த மக்கள் மீது கொண்ட அன்பினால் கேட்கின்றார். அப்படி கேட்டதால் நம்பிக்கையும் அந்த இடத்தில் இருந்தது, அன்பும் இருந்தது. அவரும் பெரியவரானார், மக்களும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இப்பொழுது புரிகிறது அல்லவா? நம்பிக்கையும் அன்பும் இருக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கும் பிறருக்கும் நல்லதே நடக்கும். நன்மை வேண்டும் என்று கேட்டால் இரு பக்கங்களான அன்பையும் நம்பிக்கையும் கொண்டிருப்போம்.